கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். பாருங்க, இந்த நாளில் ஒரு ஆலோசனையை தேவ சமூகத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். சிலரை குறித்து நீங்கள் யோசிப்பீங்க, ஐயோ இவங்களுக்கு எவ்வளோ கடின இருதயம்ப்பா, இவங்களை மாற்றவே முடியாது, இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு விஷயத்தை வாங்கவே முடியாது, இவங்க கிட்ட ஒரு காரியத்தை நடப்பிக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லுகிற காரியங்கள், நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மாற்றுகிற ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தான் இங்கே வேதம் நமக்கு ஆலோசனையாக சொல்லியிருக்கிறது. நான் அந்த வசனத்தை திரும்பவும் வாசிக்கிறேன் பாருங்க. நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம். அதாவது சிலர் வந்து உங்களுக்கு சில விஷயங்களுக்கு எஸ் சொல்லாமலே இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நமக்கு இம்மீடியட்டாக ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கோவம். எவ்வளோ கேட்குறேன், எத்தனை நாள் அலையிறேன், இவங்க இந்த ஒரு காரியத்தை எனக்கு செய்யவே மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கோவமும் ஒரு வெறுப்பும் நமக்கு வந்து வரும். கரெக்டுங்களா? ஆனால் இங்கே வேதம் என்ன ஆலோசனை சொல்லுகிறதா, அந்த கோபத்தை நம்ம கட்டுப்படுத்தி பொறுமையாய் நம்ம முயற்சி செய்து கொண்டே இருப்போமானா அந்த பிரபுவும் கூட என்ன பண்ணுவானா, இதுவரை எஸ்ன்னு சொல்லாதவன் எஸ்ன்னு சொல்லிடுவானா. நான் உங்களுக்கு இதை புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இயேசு கிறிஸ்து கூட ஒரு காரியத்தை சொல்லியிருந்தார், நம்ம இடைவிடாமல் ஜெபிக்கணும் அப்படின்னும் பொழுது அநீதியான ஒரு ராஜா அந்த விதவை தொடர்ந்து போய் அந்த ராஜாவை தொந்தரவு பண்ணிட்டே இருந்ததுனால அந்த ராஜா என்ன பண்ணாராம், நான் அநீதியான ராஜான்னு தெரிஞ்சு கூட இந்த விதவை என்கிட்ட இத்தனை முறை வந்து பெட்டிஷன் கொடுத்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி அவளுக்கு நீதி செய்தான் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்போது சில சமயத்துல எதுக்கெடுத்தாலும் கோபப்படாம கொஞ்சம் பொறுமையா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயத்துல அது என்ன சொல்றது, அதற்கான சம்மதத்தை, அந்த விஷயத்தை, அந்த காரியத்தை வாய்க்கப்படுகிற வாய்க்க பண்ணுகிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல் அடுத்து நீங்க பாருங்களேன், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல எலும்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் ஒரு சில மொழிபெயர்ப்புகள் அது எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த சாஃப்ட் டங் இருக்கு இல்லையா, இனிய நாவு, அது வந்து கடினமான காரியங்களையும் உடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிலர்லாம் வந்து ரொம்ப ஹார்ஷ் டைப், இவங்ககிட்டலாம் பேசவே முடியாதுப்பா, பேசினாலே கடுகடுகடுன்னுவாங்க அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்கள கூட உங்கள் வாயிலேருந்து புறப்படுகிற இனிய சொற்கள் மாற்றக்கூடிய வல்லமையுடையதாக இருக்கிறது. நான் உங்களுக்கு இதே நீதிமொழிகளில் இன்னொரு வசனத்தை காட்ட முடியாது. என்னன்னா, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும் அப்படின்னு சொல்லி. ஒரு நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்பொழுது கடுகடுன்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா, இல்லை உங்களுடைய கோபத்தை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா இன்னும் கோபம்தான் எதிர்த்தரப்புலேருந்து அதிகமாக வரப்போகிறது. மாறாக உங்கள் பிரதியுத்தரம், உங்களுடைய ஆன்சரிங் மெதுவாக இருக்கும் பொழுது, ஸ்லோவாக சாஃப்டாக நீங்கள் பேசும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கோபத்தை கூட அது மாற்றி விடுமா. ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன் பாருங்க. இந்த நாகமான் கிட்ட ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. கேயாசி வந்து சொல்றார் நாகமானை பார்த்து, நீங்க போய் யோர்தானின் தண்ணீர்ல ஏழு முறை முங்கி எழுந்துட்டு நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு சுகமாயிரும் அப்படின்னு சொல்லி. இது நாகமானுக்கு கோபத்தை உண்டு பண்ணுது. எங்க ஊர்ல நதிகள் இல்லைன்னு சொல்லியா இந்த யோர்தானின் நதியில என்னை குளிக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோபமா தன் சொந்த தேசத்துக்கு புறப்படலாம் நாகமான் தீர்மானம் பண்றார். அந்த குஷ்டரோகம் நீங்கள்னா கூட பரவாயில்ல, நான் என் சொந்த ஊருக்கு போக போறேன்னு நாகமான் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல நாகமானுடைய வேலைக்காரன் ஒருத்தன் கூட இருக்கிறான். அவன் எப்படி தெரியுமா நாகமானை கூப்பிடுறான்? தகப்பனே அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு அவன் ரொம்ப மெதுவா, ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப தன்மையா ஒரு ஆலோசனை கொடுக்குறான். ஒருவேளை அந்த தீர்க்கதரிசி பெரிய காரியங்கள் எதையாகிலும் செய்யுன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா நீங்க செய்திருப்பீங்களே, போய் குளின்னு சொல்றது ஒரு சின்ன காரியம் தானே, நீங்க ஒரு ட்ரை பண்ணித்தான் பாருங்களேன் அப்படின்னு சொன்னதும் நாகமானுடைய இருதயத்திற்குள்ள அந்த வார்த்தை தொனித்தது. நாகமான் அதற்கு கீழ்ப்படிந்து அதே போல அந்த யோர்தானின் தண்ணீர்ல ஏழு முறை முங்கி எழுந்து அவருக்கு அங்க பெரிய ரட்சிப்பே உண்டானதை நீங்க பார்க்க முடியும். அப்போ நாகமானுக்கு இருந்த கோபம் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மெதுவான பிரதியுத்தரம், ஒரு ஒரு சாஃப்ட் டங், ஒரு இனிய சொற்கள் பொறுமையா நாகமானுக்கு எடுத்து சொன்ன போது நாகமானின் கோபம் தணிந்து நாகமான் அங்க கீழ்ப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ரட்சிப்பு உண்டானதை நீங்க பார்க்க முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட வேதம் நமக்கு திரும்ப திரும்ப பல இடங்கள்ல இந்த விஷயத்தை ஆலோசனையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என்ன, நம்ம ஒரு காரியத்துல நம்ம காரியத்தை வாய்க்க பண்ணி கொள்ளணுமா, அப்போ கொஞ்சம் மெதுவா இருக்கணும். நான் எத்தனை முறை அலையிறேன், இவங்க எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்றாங்களேன்னு சொல்லி நீங்க கோபப்படக்கூடாது. நீங்க மெதுவா இருந்தீங்கன்னா உங்க நீண்ட பொறுமையினால நீங்க பிரபுவையும் சம்மதிக்க பண்ண முடியும். ஒரு அரசாங்க அதிகாரியை சம்மதிக்க பண்ண முடியாதா? உங்க மேல் அதிகாரியை சம்மதிக்க பண்ண முடியாதா? உங்க நீண்ட பொறுமையை கர்த்தர் பார்த்து அவரே உங்களுக்காக அவங்க கிட்ட வழக்காடுவார். சீக்கிரமா உங்களுக்கு அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதே போல அடுத்தவங்களிடத்துல பேசும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு கோபம் எழும்பலாம், அவங்க பேசுறது உங்களுக்கு எரிச்சலா இருக்கலாம், அவங்க கிட்ட போய் பேசுறதே கூட உங்களுக்கு வெறுப்பா இருக்கலாம், வேற வழி இல்லை பேசிதான் ஆகணுன்ற சூழ்நிலையில நீங்க இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. உங்க பிரதியுத்தரங்கள் மெதுவான இனிய சொற்களாக இருக்கட்டும். அது எலும்பையும் நொறுக்குமா. எலும்பையும் நொறுக்கும்னு சொல்லப்பட்டது. எலும்பு எவ்வளோ ஹார்டா இருக்கு, அதையே உடைக்க முடியும் அப்படின்னா கடினமா இருக்கக்கூடிய இருதயங்களை கூட என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா உங்க இனிய சொற்கள் நொறுக்கிட முடியும். இது பொய் கிடையாது, இது கர்த்தருடைய வார்த்தை, இது சமூலமும் சத்தியம். இதுல சொல்லப்பட்டபடி நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது இதில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில வர்றது நீங்க பார்க்க முடியும். எனவே இந்த ஆலோசனைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் எளிதில் நம்ம சாதித்து கொள்ளலாம். நான் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுக்கு நீர் கொடுத்த ஆலோசனையின்படி மெதுவான பிரதியுத்தரம், இனிய சொற்களை நாங்கள் பயன்படுத்தவும், எங்கள் பொறுமையை காத்துக்கொண்டு ஆண்டவரே எங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணிக்கொள்ளவும் தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen. Thank you. God bless you.